இறைவனை வர வைக்கக்கூடிய டூல் இருக்குல்ல, அதுதான் மந்திர ஒலிகள். சோதனைகளை நிகழ்த்தி அவனிடம் வந்த பிறகு சாதனையாக மாற்றுவதற்கு பேர். இந்த பூமர் சாப்பிடும் அனைவர்களுக்கும், பன்றி சாப்பிடும் அனைவர்களுக்கும், இதை பிசினஸ் பண்ற அனைவருக்கும்
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜெமாலஜிஸ்ட், புரோகிதர் மற்றும் ஜோதிடர் திரு செல்லா பிரபு அவர்களை சந்திக்க போறோம். அவர்கிட்ட ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி எல்லா விஷயமுமே, மந்திர உச்சாடனங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு, அதை நம்மளை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு நமக்கு தெளிவான விளக்கம் ஜோதிட ரீதியாகவும் கொடுக்க வந்திருக்காரு செல்லா பிரபு அவர்கள். சார் வணக்கம்.
ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா எனும் போது ஒருவர். அனைவருக்கும் varahi சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
முதல்ல ஒரு ஆரம்ப அறிமுக கேள்வியோட போயிடலாம். துறைகள் நிறைய இருக்க நீங்க ஏன் வந்து இந்த புரோகித துறை, அதாவது மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம், அதை ஏன் நீங்க செலக்ட் பண்ணீங்க ஃபர்ஸ்ட்?
இல்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிறப்பின் நோக்கம் இருக்கும். யாருமே இதுலதான் போகணும், இதுலதான் ஜெயிக்க முடியும், இதுதான் அவங்களுக்கான ஃபீல்டு அப்படின்றது யாராலையுமே அவங்க தன்னைத்தானே டிசைட் பண்ணிட்டு வர விஷயங்கள் கிடையாது. நான் வந்து ஒரு வயசுல இருந்து சாஸ்திரம் படிச்சுட்டு இருக்கேன் முறையா. ஜெம்மாலஜியை முறையா 40 கண்ட்ரிஸ் வரைக்கும் கைரேக சாஸ்திரம் பார்த்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பேட்டர்ன்ஸ்ல ரிங் ரெடி பண்ணணும், என்ன மாதிரியான மூல மந்திரங்களை கொடுத்து அவங்களுக்கு சக்சஸ் ரேசியோ இருக்குன்ற விஷயத்த 40 கண்ட்ரிக்கு அஃபிஷியலாவே பேட்டர்ன் ரைட்ஸ் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியமா வந்து நான் பாக்குறேனே தவிர, இது நான் தேர்ந்தெடுத்த துறையான்னு கேட்கறத விட இறைவன் என்ன தேர்ந்தெடுத்திருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனால மட்டும்தான் 4 ஜென்ரேஷனா இன்னைக்கு நான் 4வது தலைமுறையா எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான் இருக்கிறத கொஞ்சம் பெருமையாவே சொல்றேன்.
நிச்சயமா வந்து மந்திர உச்சாடனம் அப்படிங்கிறது, ஏன்னா எல்லாரும் வந்து நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய நல்ல காரியமாகட்டும் இல்ல வேற எந்த விதமான விஷயங்களுக்கும் அந்த மந்திரங்கள் அந்த வீட்டுக்கு சக்தியை சேர்க்கும் அப்படின்னு தான் சொல்லணும். முதலாவதாக நம்ம வந்து ஹோமங்கள், நீங்க நிறைய வந்து ஹோமங்கள்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாரும் நிச்சயமா செய்யணும் அப்படின்னா அது என்ன மாதிரி ஹோமங்கள் கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயம்? உதாரணத்துக்கு ஒரு புது வீட்டுக்கு போறோம் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு ஹோமம் கண்டிப்பா பண்ணணும்?
முதல்ல ஹோமம்னா என்னன்னு முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன் அக்னியில பண்றாங்க? பசுவோட பால்ல இருந்து எடுக்கப்பட்ட அதை நெய்யா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறமா எதுக்கு வந்து நம்ம ஹோமத்துல அதை ஆவாங்கனம் பண்றோம் அப்படின்னா, அதுக்கு பேர் சங்கல்பம்னு பேர்.
எப்படி மந்திர ஒளிகள் நம்ம செய்யக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குது? எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்ல, உழைச்சிக்கிட்டே இருக்கேன், வருமானம் வரமாட்டேது, முன்னேறவே என்னால முடியல அப்படின்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு சயின்ஸ் ஃபேக்டே சொல்றேன். இப்ப எல்லார்கிட்டையும் ஒரு போன் இருக்கு, அதுல ஒரு சிம் கார்டு இருக்கு. டவர் மூலியமா கனெக்ட் ஆகி யாரு உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அதை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டூல் ரேசியோ ஆரா. இன்னைக்கு வந்தது சயின்ஸ்ல அந்த ஆரா இருக்கு. மந்திர ஒலிகளின் மூலியமாக இறைவனிடம் நாம் தொடர்பு கொண்டு நம் தோஷத்தினை நிவர்த்தி பண்ணுவதற்கான சாண்டிங் தான் இறைவனை வர வைக்கக்கூடிய டூல் இருக்குல்ல, அதுதான் மந்திர ஒலிகள். இது உண்மைனா இதுவும் உண்மை. இதை பயன்படுத்தி தான் தீர்க்க முடியாத தோஷங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம், 300க்கும் மேற்பட்ட குழந்தை வரம் என்னோட 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல முருகன் அருள் பாலிச்சிருக்காரு. செய்வன மாந்திரிக தோஷம், பேய் பிடிச்ச விஷயங்கள், இது எல்லாமே அக்னியில சங்கல்பம் நம்ம பண்ணும் பொழுது ஆதி காலங்கள்ல இருந்து புராண காலங்கள்ல இருந்து ஒரு வரம் வாங்கணும், இறைவன் கிட்ட செஞ்ச பாவத்தை கழிக்கணும் அப்படின்னா அக்னி மட்டும்தான் சுத்தமானது, அதுக்கு தீட்டு கிடையாது. பிணத்திலையும் அக்னி இருக்கு, மகாலட்சுமி கிட்டையும் அக்னி இருக்கு. சோ அக்னி எந்த இடத்துல ஏத்தினாலும் அது புனிதமே. அந்த ஒரு டூலை வச்சு மட்டும்தான் நம்மளால இறைவன் கிட்ட ஜோதி வடிவாக, ஜோதி ஒளியாக நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். அதுக்கு முறையான மந்திரங்கள் ஒவ்வொரு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு வீடியோ தேடுறோம், கண்டென்ட் என்னன்னு போட்டா தானே அந்த வீடியோ வரும்.
ஆமா,
அந்த தெய்வத்தை கூப்பிடுறதுக்கான மூல மந்திரங்கள் சொன்னா தானே அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இவ்வளவுதான் பாயிண்ட். ரொம்பலாம் நம்ம போட்டு குழப்பிக்கலாம் கூடாது. வீடு கட்டணுமா, அதுக்கும் சில மந்திரங்கள் இருக்கு. லக்கு வேணுமா, அதுக்கு சில மந்திரங்கள் இருக்கு. தோஷம் இருக்கு, அதை நிவர்த்தி பண்றதுக்கு மந்திரம் இருக்கு. ஆயுள் விருத்தி அடையணுமா, ஆயுஷ ஹோமத்துக்கு சில மந்திரங்கள் இருக்கு. அப்ப ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தனித்தனியான மூல மந்திரங்கள், இறைவனை வரவழைக்கக்கூடிய டூல் தான் ஹோமம். அந்த ஹோமத்தை பயன்படுத்தக்கூடிய ஆச்சாரியர்கள் அவங்க பேரு தான் ஆதி காலங்கள்ல ஜோதிடன், சோதிடன்னு சொல்லுவாங்க. சோதனைகளை நிகழ்த்தி அவனிடம் வந்த பிறகு சாதனையாக மாற்றுவதற்கு பேர் சோதிடன்.
சோதிடன்.
இன்னைக்கு அது ஜோதிடன் ஆயிருச்சு. ஜோதியை கையில் ஏந்தி தன்னை நம்பி வருபவர்களுக்கு எந்த பக்கம் செல்ல வேண்டும், குழி இல்லாத பாதை எது என்று தன் கையை பிடித்து அவர்களை வழி நடத்தி தன்னைத்தானே திரியாக நெருப்பாக மாற்றிக்கொள்பவன் ஜோதிடன். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த ஞானம், அந்த சாஸ்திரம் இன்னைக்கு முறையா கம்மியாயிட்டு இருக்கு. அஸ்ட்ராலஜர்ல சோதிடர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நேச்சுரலாவே புக்ஸ் படிச்சுட்டோ அல்லது கிளாஸ் போயோ ஒரு விஷயம் சாஸ்திரத்தை சொல்றாங்கன்னா அது பலிதமாகாது. இறை ஞானம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இந்த பரம்பரையிலிருந்து வரக்கூடியவங்களுடைய ஆசீர்வாதம், இறை சக்தி, எத்தனை லட்சம் மந்திரங்களை நீங்க சான் பண்ணி அந்த தெய்வத்தை வசியம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஒண்ணும் இல்ல, 1000 மந்திரங்க 1000 பக்கம் எழுதுனாதான் அந்த பேஜ் ஃபுல் ஆகணும் அப்படின்னா ஒரு தடவை மந்திரம் சொன்னா அந்த பேஜ் ஃபுல்லா ஆகாது.
ம்
என்னைக்கு நீங்க 1000 மந்திரம் சொல்றீங்களோ அது மட்டும்தான் ஹார்ட் சக்கரால கனெக்ட் ஆகும். ஹார்ட் சக்கரால கனெக்ட் ஆனா மட்டும்தான் ஆறா பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். அப்ப நாங்கெல்லாம் முறையா ஒரு நாளைக்கு 10,000 காயத்ரி மந்திரம் சொல்லியே ஆகணும். இத்தனை முறை தெய்வத்துடைய வழிபாடு செஞ்சு ஆகணும். அவர்களுடைய பிரார்த்தனை, அதுக்கு பேருதான் பிராமணால். நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்க ஒண்ணும் பெரிய ஆளு அப்படி இப்படி அதெல்லாம் இல்ல. எங்களுக்கு முறையா இறைவனிடம் இந்த சாஸ்திரத்தை எவ்வாறாக கையாள வேண்டும், என்ன மந்திரம் சொன்னா என்ன விஷயம் நடக்கும். இப்ப ஐடி டிபார்ட்மெண்ட்ல போய் கேட்டா கோடிங்ஸை பத்தி பேசுவாங்க.
ம்
டீ போடுறவன்ட்ட கேட்டா பால் எங்க வாங்கணும், டீ தூள் எங்க வாங்கணும், அடுப்பை எப்படி பத்த வைக்கணும்னு கேட்பாங்க. அவனால டேஸ்டா டீ போட முடியும். எல்லாரும் டீ போடுறாங்க, ஸ்பெஷலா டீ போடுறவங்க சில பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஸ்பெஷலிஸ்ட்னு இருப்பாங்க. நாங்க முறைய வேதங்கள் படிச்சு இறைவனுடன் உன்னுடைய கர்மா வினைகளை அகற்றக்கூடிய அந்த டூல் இருக்குல்ல, அந்த சாஸ்திரத்தை படிச்சு ஆவாகனம் பண்ணி முறையா செய்யறதுனால இந்த இடத்துல இருக்கும். அவ்வளவுதான்.
அருமை அருமை. மந்திரத்துக்கான ஒரு மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹோமம் ஏன் பண்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்ப முதலாவதாக நம்மளுடைய varahi amman இருந்து போயிடலாம். நம்மளுடைய varahi அம்மனை பொதுவா வணங்கக்கூடிய முறை என்ன, அவங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னா அது என்ன?
அதாவது இப்ப ரீசென்ட்லி ட்ரெண்டான நம்ம ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டியை பத்தி பேசலாம். அவர் வந்து varahi amman valipadu செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபீல்டுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு கால் பதிச்சார், யோகி பாபு. யோகி பாபு ஐயா வந்து varahi அம்மனுடைய தீவிர பக்தர். ஒவ்வொருத்தவங்க ஜாதகத்துல கரணம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அது பன்றின்ற ஒரு கான்செப்ட். ஒவ்வொரு ஜாதகத்திலயும் கரணம்னு ஒண்ணு இருக்கும். அது எந்த அப்படி கிடையாது, அது இல்ல, அது வேற.
கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
கரணம்னா நீங்க என்ன பச்சையில பிறந்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆமா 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 ஆமா.
இப்போ உங்களோட ஜாதகத்துல நீங்க என்ன கரணம், பல்லியா, சேவலா, மயிலா, புலியா, யானையா, எந்த விலங்குன்ற ஒரு பச்சி இருக்கும்.
ஏதோ ஒரு விலங்கினத்தை குறிப்பிடுறது.
அந்த பச்சிய நீங்க சரியான முறையில பயன்படுத்தினால், உதவிகள் செய்தால் நாய்களுக்கோ பாம்புகளுக்கோ என்ன பச்சின்றதை பொறுத்து இருக்குது.
உதாரணத்துக்கு மான் அப்படின்னு இருந்ததுன்னா
அதுக்கு தேவையான உணவுகள், அதோட போட்டோவை டெய்லி வச்சு நம்ம அதை பாக்குறது, அந்த மாதிரியான அந்த பாசிட்டிவ் வைப்பை எடுக்கிறது. இந்த பச்சைய நீங்க சரியா பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும், வாழ்க்கையே தலையில குப்பையில் இருப்பவர்கள் கூட கோபுரத்தில் செல்லக்கூடிய யோகம் பச்சை சாஸ்திரத்தில் உண்டு. அந்த கரணம்ன்றது தெரிஞ்சா மட்டும்தான் என்ன பச்சின்னு தெரியும்.
ம்
இத சரியா பயன்படுத்தினா நன்மை நிகழும். இத தாந்திரிக மாந்திரிக செய்வனில பயன்படுத்தினா ஒருத்தனோட உயிரை பறிக்கிறதுக்கான டூல் அதுவுமே. ஒண்ணு இல்ல, ஒருத்தவனுக்கு ஏதாவது ஏவல் பில்லி சூனியம் வைக்கணும்னா அவனோட கரணம் என்னன்னு தெரிஞ்சுச்சுன்னா அந்த கரணத்தை அவனோட ஜாதகத்தன்னைக்கு கெட்ட நேரத்துல பயன்படுத்தும் பொழுது, அந்த விலங்கை பலி கொடுக்கும் பொழுது அவன் மரணிப்பான்.
அவனுக்கு விபத்து ஏற்படும், ஆக்சிடென்ட் ஆகும், குடும்ப வாழ்க்கையை விட்டு போயிருவான், பைத்தியம் மாறிவான், பேய் பிடிச்சிரும். இதுதான் மாந்திரிக தாந்திரிகத்துல இருக்கிற சாஸ்திரம். இதுவுமே நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்கு பேர் பஞ்சபட்சி சாஸ்திரம். இப்ப யோகி பாபா ஐயாவுடைய கரணம் பன்றி. அந்த பன்றியுடைய தத்துவம் கொண்ட என் தளபதி முருகன், தலைவி, படை தலைவி. நல்லா புரிஞ்சுக்கணும். varahi யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். படை தலைவி. ஒரு போர் நடத்துறோம் அப்படின்னா அதுக்கு ஹெட் ஆஃப் the department எங்க அம்மா. அதோடைய தலைவி யாரு தெரியுமா? வேற யாரும் கிடையாது, காளி தேவி. அவளுக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு அங்கீகாரம் பெற்ற தலைவி, இன்னொரு தலைவி தளபதி அப்படின்னா நீங்க சொன்ன அந்த varahi amman.
தளபதி ஒரு
இந்த varahi அம்மனை அவர் முறையா ஆவாகனம் பண்ணி வராகிக்குரிய மூல மந்திரங்களை அதிகமான முறையில ஷான் பண்ணி பண்ணிக்கு
சொல்லிட்டே, அதாவது மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் வாயில சொல்லிட்டே இருக்கணும்.
அப்படி இல்லை, அதாவது எப்படி பயன்படுத்துவாங்கன்னா வராகியுடைய ஹோமத்தை அதிகமான முறையில பயன்படுத்துவாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆக்சுவலி எல்லாரும் முக்கியமா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எல்லா மந்திரங்களும் எல்லா சாஸ்திர வித்தைகளும் பயன்படுத்தக்கூடிய இடம்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா,
கோயில்ல பயன்படுத்தணும், புனிதமான ஸ்தலங்கள்ல பயன்படுத்தணும், சுத்த பத்தமா இருக்கணும், விளக்கு ஏத்தணும், எல்லாரும் குளிச்சிருக்கணும், காயத்ரி மந்திரம் ப்ராப்பரா சொல்லி இருந்திருக்கணும், குலதெய்வத்துக்கு காணிக்கை எடுத்து வச்சுட்டு தான் மந்திர. ஏங்க ஒண்ணும் இல்லைங்க, இப்ப நீங்க என்னைய கூப்பிடுறதுக்கே ஒரு ஆளை, ஒரு மேனேஜரை விட்டு சார் இந்த மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம், நீங்க இந்த டைம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி வர வைக்கிறீங்க, டீ கொடுக்குறீங்க, கிளீன் பண்றீங்க, அன்பா பேசுறீங்க. பிரபஞ்சத்தை படைச்ச எங்க அம்மாவை கூப்பிடணும்னா எப்படிங்க கூப்பிடணும்? அவளை கூப்பிடக்கூடிய மந்திரங்க அது. அவ வருவா, 1,00,000 தடவை ஆவாகனம் பண்ண அந்த இடத்துல அவ இருப்பா. அப்ப நம்ம எவ்வளவு சுத்தமா இருக்கணும், மன ரீதியாவும் உடல் ரீதியாவும். அப்ப அவளை கூப்பிடக்கூடிய தகுதி நமக்கு இருக்கா, அதை பார்க்கணும். அவ மேல அன்பு இருக்கிறது வேற, நம்ம ஒழுங்கா இருக்கோமான்றது வேற. அப்ப இந்த மந்திரங்களை முறையா அவர் ஆவாகனம் பண்ணி அவருக்கு ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்லியிருப்பாரு. சொல்லாமலாம் யாரும் வர முடியாது. லக்கு உள்ளவனால மட்டும்தான் மேல வர முடியும்.
நிச்சயமா.
சினிஃபீல்ல அவரை மாதிரி 1000 பேர் இருக்காங்க.
ஆமா,
அவர் வந்திருக்கிறதுக்கான ரீசன் கரணத்தை ஆக்டிவேட் பண்ணது, அதுக்கு அவருக்கு ஒரு நல்ல நேரம். அந்த கரணத்துடைய பன்றி முகம் கொண்டவள் varahi. அப்ப டெய்லி varahi கோயிலுக்கு போவாரு, ராகு ஹோரையில விளக்கு போடுவாரு. வராகியுடைய மூல மந்திரத்தை சான் பண்ண முடியலன்னா கூட டெய்லி ஒரு 48 தடவை காதுல செவி வழியில கேட்பாரு. இன்னைக்கு varahi அம்மனுக்கு கோயில் கட்டியிருக்காரு. சினிஃபீல்ல வந்ததுக்கு அப்புறம் வீடு, பணம், காசு, சொத்து, பேங்க் பேலன்ஸ் எல்லாமே செஞ்சிட்டாரு. கோவில் கட்டினதுக்கு அப்புறமா தான் அவர் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போனார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த வராகியுடைய மூல மந்திரத்தை நான் இப்ப பிரயோகம் பண்றேன். இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், எல்லாரும் பிரயோகப்படுத்தக்கூடிய இடங்கள் இது கிடையாது. நீங்க கேட்டதுனால நான் வந்து இதை பிரயோகப்படுத்துறேன். இதை வந்து எல்லாரும் பிரயோகப்படுத்தணுமான்னு கேட்டா அப்படிலாம் படுத்தக்கூடாது. ஏன்னா varahi amman வந்து ரொம்ப சென்சிட்டிவான காட். யாரு கும்பிடன்றதை அடுத்து நான் வரேன், கும்பிட்டா என்ன நடக்குன்றதுக்கு அடுத்து நான் வரேன்.
Om I'm க்ளீம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராமுகி வராமுகி அந்தே அந்தின்னே நமோ ருந்தே ருந்தின்னே நமோ மோகே மோகின்னே நமோ ஸ்தம்பே ஸ்தம்பின்னே நமோ சர்வதிஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேசாம் சர்வ வாக்சிக் சர்முகம் கதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசிய ஐ க்ளீம் ஓம் டக டக ஹும் ஹஸ்திராய பட் ஸ்வாஹா. சோ இந்த மந்திரத்தை நம்ம என்னைக்கு 1,00,000 தடவை நம்ம பிரயோகப்படுத்துறோமோ, அந்த ஒரு பாட்டில தண்ணி ஊத்துற மாதிரி இது ஃபுல் ஆகுதோ, 1,00,000 தடவை பிரயோகப்படுத்தினா அவள் காட்சியளிப்பான் என்பது சாஸ்திர விதி. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒளிகள் இந்த பிரபஞ்சத்துல ஆறால கலந்துருக்கும். இங்க செய்வன மாந்திரிகம், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி, நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாமே எப்படி டவர்ல காத்துல கனெக்ட் ஆகி போன் இங்க அடிக்குதோ ஏதோ ஒரு மூலையில இந்த மந்திரம், அதனாலதான் காத்த கண்ணுல பார்க்க முடியாது. இறைவன் எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு சுச்சம் வச்சிருக்கான். அப்ப இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தும் இடத்தில் இது பலிதம் ஆகாது. இந்த மந்திரம் சொல்லுற இடத்துல பேய் இருக்குன்னா கூட ஓடி போயிரும். அவ்வளவு பெரிய சென்சிட்டிவான மந்திரம். இத கேட்க செய்யுங்க, பிரயோகப்படுத்தாதீங்க. பிரயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, விளக்கேத்தி இருக்கணும், முறையா ஆவாகனம் பண்ணணும். வராகி அம்மனை கும்புறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. நீங்க கேட்டதுக்காக நான் ப்ரை பண்றேன்.
என்ன மாதிரி விதிமுறைகள் இருக்கணும், யார் யார் வழிபட்டா இன்னும் அவங்க ஜெயிக்க முடியும்? ஏன்னா எல்லாருமே வந்து ஜெயிக்கணும், தொழில ஜெயிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், வியாபாரத்துல சம்பாதிக்கணும், எதிரிகளை ஜெயிக்கணும்.
இல்ல கரணம்,
நிறைய பேர் எதிரிகள் இருப்பாங்க மேல வர விடாம. சோ இவங்களெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமா varahi வழிபாடு.
அதாவது நான் இன்னமும் சில விளக்கங்கள் கொடுக்குறேன். முதல்ல எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுன்றது யாருக்குமே சரியாவே புரியல. அந்த தெய்வம் என்ன தத்துவத்தோட வந்திருக்குன்றது புரியல. ஒரு நபர் ஜாதகத்தில் 5, 9, 11 அது எந்த கிரகம், அது என்ன சாரம் வாங்கியிருக்கு, எந்த கிரகத்தை நீ ஆக்டிவேட் பண்ணா மிகப்பெரிய யோகம் உனக்கு கிடைக்கும், அது என்ன கடவுள், அது என்ன கலர், இதைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆட்கள் எல்லாரும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. It's secret. Varahi அம்மனை வழிபாடு பண்ணா என்ன நடக்கும், யார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு செய்வன பிரச்சனை இருக்கு, மாந்திரிக தோஷம் இருக்கு, என் பொண்ணு நந்தில திடீர்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி நைட்டை தூங்காம சுத்திக்கிட்டே இருக்கா, கண் திருஷ்டி அதிகமான முறையில இருக்கு, எனக்கு எதிரிகள் அதிகமான முறையில இருக்காங்க, வஞ்சகத்தோடையே பழகுறாங்க, எனக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்கு வண்டி வாகனத்துல, நான் ஒரு இடத்துக்கு போய் ஒரு பிசினஸ் பேச போறேன்னா அந்த இடத்துல எனக்கு மட்டும்தான் அந்த ஆர்டர் கிடைக்கணும், அந்த இடத்துல நான் தனித்துவமா இருக்கணும் அப்படின்னா மாந்திரீகம், தாந்திரீகம், செய்வன தோஷம் இத சரி பண்ணக்கூடியவள் என் தாய் வராகி. இந்த தத்துவத்துலதான் அவ இருக்கா. நல்லா புரிஞ்சுக்கணும். குடும்ப வாழ்க்கையோ நட்பு ரீதியாவோ பேங்க் பேலன்ஸ் உயர்றதுக்கோ அந்த தத்துவம் அந்த தெய்வத்திடம் இல்லை. யாருக்கு இருக்கும்? உங்க ஜாதகத்துல பன்றி கரணம் உங்களுக்கு இருந்தால் வராகியம்மன் எல்லாத்தையும் கொடுத்துருவா.
இந்த varahi amman ஐ இந்த பிரச்சனை இருக்கிறவங்க கும்பிட்டாங்கன்னா மழை போல வந்தது காத்து பனி போல போயிடும். ஆனா வீட்டுல போட்டோ ஃப்ரேம் வச்சோ தெய்வ படங்களிடம் வைத்தோ கும்பிடும் தெய்வம் varahi amman கிடையாது. போராட்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏங்க போராட்டம் இருக்கு? அந்த தெய்வம் போர்க்களத்திலிருந்து போர் புரிந்தவள், ரத்தத்தை பார்த்தவள். புரியலையா உங்களுக்கு என்னதான் நான் கன்வே பண்றேன்னு? ஒவ்வொரு ஒண்ணும் இல்ல, காமெடி படத்துக்கு போய் அங்க ஹாரர் பார்க்க முடியுமா?
இல்ல.
ஹாரர் மூவிக்கு போய் நம்ம கிளைமேக்ஸ்ல என்ன பார்க்க முடியும்? காமெடி பார்க்க முடியுமா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. அந்த தெய்வம் உங்களை காப்பாத்த முயற்சி பண்ணும். அந்த தெய்வத்துக்கிட்ட என்ன சக்தி இருக்கோ அதுதான் அதுதான் அது கொடுக்கும். நீங்க அங்க போயிட்டு எனக்கு கல்யாணம் ஆகுன்னு கேட்டா அந்த அம்மா கல்யாணம் எல்லாம் பண்ணி வைக்காது. எனக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும்னு சொன்னா அது பண்ணாது. எனக்கு செய்வன பிரச்சனைக்கு எதிரி ஜாஸ்தியா இருக்கான்னா அந்த அம்மா கண்ணால பார்த்தாலே கொண்டுருவாங்க. சோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சோ varahi amman valipadu it's very sensitive. அதிகமா இன்னைக்கு வந்து பூமர் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் நிறைய சாப்பிடுறாங்க. சாப்பிடவே கூடாது. பன்றியோட கொழுப்பு எடுக்கிறது.
ஆமா.
இந்த பூமர் சாப்பிடும் அனைவர்களுக்கும், பன்றி சாப்பிடும் அனைவர்களுக்கும், இதை பிசினஸ் பண்ற அனைவருக்கும் மாந்திரிக பிரச்சனை இருக்கும், செய்வன தோஷம் இருக்கும். அவன் குடும்பத்துல எவனா ஒருத்தையும் உருப்படவே மாட்டான். ஏன்னா varahi அம்மன்ல அவளுடைய திருமேனியில அது அவளுடைய தத்துவம் கொண்ட விலங்கு இல்லையா அது. இப்ப மயில்னா எதுக்கு முருகன்னு சொல்றோம், கழுகுனா எதுக்கு பெருமாள்னு சொல்றோம், கருடனை. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நேரடியா தொடர்பு கொள்ள முடியாதனால மிருகங்கள் மூலியமாக தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் பிரபஞ்சத்தில். சோ varahi அம்மனை கும்பிடுங்க. இந்த பிரச்சனை இருக்கவங்க மட்டும் கும்பிடுங்க. இல்ல உங்களுக்கு பர்சனலா பிடிச்சிருக்குன்னா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டுல போட்டோ பிரேமோ படமோ வச்சுக்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நீங்க முதல் உரிமை குல தெய்வத்துக்கு தான் கொடுக்கணும்.